Palmathi T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் ஸ்கோர் கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்ச் நம்பர் ஐம்பத்தொன்று, மும்பை இந்தியன்ஸ் விசஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பாக பில் சால்ட் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை. ஒரு ரன்னுக்கு மூணு பாலில் அஞ்சு ரன் எடுத்து துசாரா பாலில் திலக் வர்மா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். சுனில் நரேன் ஒரே ஒரு சிக்ஸ் அடித்து ஃபோர் எதுவும் அடிக்காமல் எட்டு பாலுக்கு எட்டு ரன் எடுத்து பாண்டியா பாலில் போல்ட் ஆயிட்டார். அங்கிரிஸ் ரகுவன்சி ரெண்டு சிக்ஸ் அடித்து ஃபோர் எதுவும் அடிக்காமல் ஆறு பாலுக்கு பதிமூணு ரன் எடுத்து துசரா பாலில் சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். ஸ்ரேயாஸ் ஐயர் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து நாலு பாலுக்கு ஆறு ரன் எடுத்து துசரா பாலில் டிம் டேவிட் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். வெங்கடேஷ் ஐயர் மூணு சிக்ஸு ஆறு ஃபோர் அடித்து ஐம்பத்தி ரெண்டு பாலில் எழுபது ரன் எடுத்து பும்ரா பாலில் போல்ட் ஆயிட்டார். ரிங்கு சிங் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ரெண்டே ரெண்டு ஃபோர் அடித்து எட்டு பாலுக்கு ஒம்பது ரன் எடுத்து பியூஷ் சவுலா பாலில் காட்டன் போல்ட் ஆகிட்டார். மணிஷ் பாண்டே ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் எடுத்து முப்பத்தோரு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்து ஹர்திக் பாண்டியா பாலில் பிரிவிஸ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஆண்ட்ரே ரசல் ஒரு சிக்ஸு ஃபோர் எதுவும் அடிக்கலை, ரெண்டு பாலுக்கு ஏழு ரன் எடுத்து துசரா மற்றும் பாண்டியாவால் ரன் அவுட் ஆகப்பட்டார். ரமன்தீப் சிங் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, நாலு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து பும்ரா பாலில் காட்சி கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். மிச்சல் ஸ்டார்க் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ரெண்டு பாலுக்கு ஜீரோ ரனுக்கு பும்ரா கிட்ட போல்ட் ஆகிட்டார். வைபவ் அரோர் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, அவர் எந்த பாலும் சந்திக்கலை, ரன்னும் எதுவும் அடிக்கலை, நாட் அவுட்டில் இருந்தார். இருபதாவது ஓவர் அஞ்சாவது பால்லையே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நூற்றி அறுபத்தொம்போது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் சார்பாக நுவான் துசாரா மற்றும் ஜஸ்பிரீத் பும்ரா மூணு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். பியூஷ் சவ்லா ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். ஜெரால்டு காட்சி மற்றும் நமன் தீர் விக்கெட் எதுவும் எடுக்கலை. நூற்றி எழுபது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோட மும்பை இந்தியன்ஸ் செகண்ட் பேட்டிங் பண்ணாங்க. மும்பை இந்தியன்ஸ் சார்பாக இஷான் கிஷன் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடித்து ஏழு பாலுக்கு பதிமூணு ரனில் மிச்சல் ஸ்டார்க் பாலில் போல்ட் ஆகிட்டார். ரோஹித் சர்மா ஒரு சிக்ஸு ஃபோர் எதுவும் அடிக்காமல் பன்னெண்டு பாலுக்கு பதினோரு ரன் எடுத்து சுனில் நரேன் பாலில் மணிஷ் பாண்டே கிட்ட கேட்ச் கொடுத்துட்டாரு. நமன் தீர் சிக்ஸ் அடிக்காமல் ரெண்டே ரெண்டு ஃபோர் அடித்து பதினோரு பாலுக்கு பதினோரு ரன் எடுத்து வருண் சக்கரவர்த்தி பாலில் போல்ட் ஆகிட்டார். சூரியகுமார் யாதவ் ரெண்டு சிக்ஸு ஆறு ஃபோரு முப்பத்தஞ்சு பாலுக்கு ஐம்பத்தாறு ரன் எடுத்து ஆண்ட்ரே ரசல் பாலில் பில் சால்ட்டு கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். திலக் வர்மா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஆறு பாலுக்கு நாலு ஃபோர் எடுத்து வருண் சக்கரவர்த்தி பாலில் சுனில் நாராயண் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். நேகல் வதேரா சிக்ஸ் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து பதினோரு பாலுக்கு ஆறு ரன் எடுத்து சுனில் நாராயண் பாலில் போல்ட் ஆகிட்டார். ஹர்திக் பாண்டியா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, மூணு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து ஆண்ட்ரே ரசல் பாலில் மணிஷ் பாண்டே கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். டிம் டேவிட் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோரு இருபது பாலுக்கு இருபத்தி நாலு ரன் எடுத்து மிச்சல் ஸ்டார்க் பாலில் ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஜெரால்டு கோட்ஸி ஒரு சிக்ஸு ஃபோர் எதுவும் அடிக்கலை, ஏழு பாலுக்கு எட்டு ரன் எடுத்து மிச்சல் ஸ்டார்க் பாலில் போல்ட் ஆகிட்டார். பியூஷ் சவ்லா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஒரு பாலுக்கு ஜீரோ ரனில் மிச்சல் ஸ்டார்க் பாலில் சுனில் நாராயண் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார்.
ஜஸ்பிரீத் பும்ரா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஒரே ஒரு பாலுக்கு ஒரே ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். மும்பை இந்தியன்ஸ் பத்தொன்பதாவது ஓவர் அஞ்சாவது பால்லையே ஆல் அவுட் ஆகி நூற்றி நாற்பத்தஞ்சு ரன் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பாக மிச்சல் ஸ்டார்க் நாலு விக்கெட் எடுத்திருந்தார். வருண் சக்கரவர்த்தி மற்றும் சுனில் நரேன், ஆண்ட்ரே ரசில் இவங்க மூணு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. வைபவ் அரோரா விக்கெட் எதுவும் எடுக்கலை. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இருபத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை ஜெயித்தாங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.